நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம கண்மணி வந்து மாசமாக இருக்கிற விஷயத்தை வந்து நம்ம வள்ளி வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம கண்மணியும் வீராவும் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. வீரா வந்து கேட்குறாங்க, உண்மையை சொல்லு, அவர் யார், அவர் எதுக்கு வந்து உன்னோட பைய எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, அதெல்லாம் உனக்கு தேவையில்லை, உனக்கு தேவையில்லாத விஷயம், இது என்னோடய ஹஸ்பண்ட் வீடு, அது என்னோட நகை, அதனால் நீ அதை பற்றியெல்லாம் கேட்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து கண்மணி சொல்கிறாங்க. எதுக்கு நான் கேட்கக்கூடாது, நான் கேட்பேன், நான் வந்து உன்னோட தங்கச்சி, அந்த நகை எப்படி வந்துச்சு, நான் ராத்திரி பகல் ஆட்டோ ஓட்டி உழைச்சி உனக்கு நகை சேர்த்தேன், அதனால் வந்து நான் கேட்க உரிமை இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து வீரா சொல்கிறாங்க. நீ எனக்கு நகை கொடுத்ததான் சரிதான், ஆனால் அது இப்போ வந்து அது என்னோட நகை ஆயிடுச்சு, அதை நான் யாருக்கு வேணால் கொடுப்பேன், என்ன வேணால் செய்வேன், நீ எதுக்கு அதை கேட்குற அப்படிங்கிற மாதிரி வந்து கண்மணி கேட்குறாங்க. இங்கே பாரு, உண்மையை சொல்லு, ஏதோ ஒரு பிரச்சனையில் மாட்டியிருக்க, அதை வந்து நீ வெளியில் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிற, அதை சொல்லு அப்படிங்கிற மாதிரி வந்து வீரா வந்து கேட்குறாங்க. அதான் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன்னு உனக்கே தெரியல, பிறகு எதுக்கு அதை துருவி துருவி கேட்க, நீ முதல்ல போ, வெளியில் போ அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் அனுப்பி வச்சிடுறாங்க நம்ம வீராவை. அடுத்து வந்து நம்ம கண்மணிக்கு வந்து ஃபோன் வருது. ஃபோன் வந்தவொடனே அந்த ரவுடி தான் கால் பண்ணுறான். கால் பண்ணிவிட்டு என்ன கொண்டு வந்து நகையை வச்சுட்டு பின்னாடியே நீ ஆள் அனுப்பி அந்த நகையை என்ன பிடிங்கிட்டு போக வச்சிட்டியா, இரு உன்னை சும்மா விட மாட்டேன், நாளைக்கு பாரு நான் யாருன்னு உனக்கு அப்போ தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே கண்மணி ஃபோனை வச்சுட்டு பயந்துக்கிட்டே இருக்காங்க. இவன் வேறு என்ன பண்ணுவான்னு தெரியலையே, எல்லாம் அந்த வீராவால் பேசாமல் இந்த பிரச்சனையை காதும் காதும் வச்ச மாதிரி நான் முடிச்சிடலாம்னு நினச்சேன், இப்படி பயிற்சி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிகிட்டு இருக்காங்க. அடுத்து மிட் நைட் ஆயிடுது. மிட் நைட் 2 மணிக்கு பார்த்தோம்னா நம்ம மாறன் வந்து கதவை நைஸாக திறந்து வீட்டுக்குள்ளே சாப்பிட வர்ற மாதிரி காட்டுறாங்க. போய் கிச்சனில் போய் பார்க்காங்க, என்ன இருக்குன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, ஐ சோறு குழம்பெல்லாம் இருக்குது சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சோறு போட போகிறாங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம வீரா வந்து வந்துடுறாங்க. வந்தோடனே என்ன இந்த நேரத்தில் வந்து கிச்சனை உருட்டிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இது இந்த நேரத்துலையா, இதுதான் என்னோடய ரெகுலர் டைம், நான் எப்போயுமே இப்போ தான் வருவேன், நீ இந்த வீட்டுக்கு புதுசுனால உனக்கு தெரியலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ரெகுலர் டைமா, இந்த நைட்லேயே வந்து சாப்பிடுவேன் அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஆமாம், நான் எப்போயுமே 12 மணி 2 மணி 1 மணிக்கு வருவேன், மிச்சம் எது இருக்கோ அதை சாப்பிட்டு போயிடுவேன், அது பழகிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி நீ உட்கார், நான் வேணால் பழுமாறுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீரா வந்து சோறு குழம்பெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. மாறன் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆமாம் எதுக்கு லேட்டாக வருவேன் அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, அங்கே கடையிலெல்லாம் வேலை முடிக்க லேட்டாகும், அதனால் நானே யாருக்கும் தெரியாமல் வந்து உட்காந்து சாப்பிட்டு போயிடுவேன், அங்கே காலில் போய் உட்காந்தா லைட்டை போடணும் எல்லாத்துக்கும் தெரியும், அதனால் இங்கே உட்காந்து சாப்பிட்டு போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பரவாயில்லையே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம வீரா பக்கத்தில் எல்லாத்தையுமே கூட்டு எல்லாத்தையுமே எடுத்து வச்சு, இன்னும் வேணும்னா கேளு நான் வேணால் எடுத்து வைக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம வள்ளி வந்து வந்துடுறாங்க. என்ன மாறன் 2 மணிக்கு உட்காந்துருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து பார்த்தா உள்ளே வீரா இருக்கிறத பார்த்தோன்னே அவங்களுக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுது. என்னடா இவன் உனக்கு வச்சுக்கிட்டு இருக்கா, நீ போமா நான் பார்த்துக்கிறேன், என்னதான் இருந்தாலும் சாரி மாறனுக்கு வந்து நான் தான் பழுமாறணும், அவனுக்கு நான் பழுமாறினா பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அத்தை அதெல்லாம் ஒன்றும் இல்லைத்தா, நீ தூங்கிட்டு இருந்த அதனால தான் நான் சாப்பாடு வந்தேன், இந்த பிள்ளை எங்கிட்ட வந்துச்சு பழுமாறிக்கிட்டு இருக்கா, அவ்வளோதான் ஒன்றும் இல்லை நீ கிளம்பு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் அதெல்லாம் கிடையாது, உனக்கு பழுமாறுறது வந்து என்னோடய உரிமை, அதை வந்து நான் யாருக்குமே விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து வள்ளி சொல்கிறாங்க. அதுக்கு மாறன் வந்து சொல்கிறாங்க, அத்தை அதெல்லாம் கிடையாது, காலையில் கூட தான் நான் ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டேன், அங்கே ஒரு சப்ளையர் வந்து எனக்கு அது வேணுமா இது வேணுமான்னு கேட்டார், அவர் என்ன உன்னோட உரிமையை தட்டியாக பறிச்சாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் என்னத்தையாவது பேசி அவன் முன்னாடி என் மானத்தை வாங்காதடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு வந்து வள்ளி போயிடுறாங்க. அடுத்து வந்து இன்னும் என்ன வேணும் சொல்லு உனக்கு எடுத்து வைக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து கண் கலங்கிடுறாரு நம்ம மாறன். என்ன கண் கலங்குற அப்படிங்கிற மாதிரி வீரா கேட்குறாங்க. இல்லை இந்த மாதிரிலாம் எங்கள் அம்மா தான் எனக்கு எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணுவாங்க, இப்போ அது அள்ளி அவங்க ஞாபகம் வந்துருச்சு, அதனால தான் அழுதேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சரி அதெல்லாம் விடு, ஃபீல் பண்ணாத அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி இன்றைக்கி என்ன நீ சரக்கு அடிக்காமல் இருக்கியே அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, சரக்கு அடிக்காமல் இருந்தால் சந்தோஷப்படு, அதுக்கு எதுக்கு ஆச்சரியமாக கேட்குற அப்படின்னு கேட்காங்க. உடனே சொல்ல நீ எப்பயுமே இந்த நைட்டு சரக்கு அடிச்சிருவியா தான் கேட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம வீரா கேட்காங்க. அது வந்து மூடை பொறுத்து, நான் எல்லா நாளும் குடிக்க மாட்டேன், இன்றைக்கி வந்து எனக்கு மூடு சரியில்லை அதனால் குடிக்கலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் கடை இல்லையா, லீவா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கடை இல்லையா, பார்த்தேல வீட்டில் எவ்வளோ வாங்கி வச்சுருக்கேன், நான் எதுக்கு கடைக்கு போகணும், வீட்டிலே எடுத்து குடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து மாறன் சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி உடம்ப பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து வீரா வந்து கிளம்பிடுறாங்க. மறுநாள் காலையில் வந்து நம்ம சுமங்கலி பூஜை வந்து வைக்கிறாங்க நம்ம கண்மணிக்கு. எல்லாருமே வந்துடுறாங்க, ஐயர்லாம் வந்திருக்காங்க. ஐயர் வந்தவொடனே தீப்பெட்டி எங்கே அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனேயும் உடனே கண்மணி வந்து போட்டு கொடுத்துட்டாங்க. உடனே நம்ம மாறன் தீப்பெட்டி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, என்னது தீப்பெட்டியா அப்படின்னு சொன்னோன்னே எல்லாருமே அவர் முறைச்சி பார்க்காங்க. சரி என்ன செய்ய பாக்கெட்லேருந்து எடுத்து கொடுத்தாரு, இருடி உடனே வச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மாறன் மனசுக்குள்ளே யோசிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து அங்கிட்டு கூடி வந்து கிளம்பி எல்லாம் நம்ம வீரா வந்து கிளம்பி வந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே மாறன் வந்து பிடிச்சிடுறாரு, இங்கே வா, என்ன அவர் தான் தீப்பெட்டி கேட்காரன், நீ ஏன்ட்டு இருக்குன்னு சொல்லி நீ எல்லார்ட்டையும் காட்டு குடிக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் உன்னை எப்போ காட்டி கொடுத்தேன், நீ நான் சொன்னேன்னா நீ என்ன சொல்லணும், என்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்ல வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு தாராள மனசு, யார் கேட்டாலும் இருந்தால் நான் கொடுத்துருவேன், அதனால தான் கொடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போனா நீ வந்து எல்லாத்தையும் மாட்டிக்கிட்டு தான் போக போகிற, உன்கிட்ட என்ன இருக்க போகுது, குவார்ட்டர் பாட்டிலும் 2 சிகரெட் பாக்கெட் தான் வச்சுருப்பேன், அதனால தான் நான் உன்னையே சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி வந்து வீரா வந்து கிண்டல் பண்ணுற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாரு உன்னைய, இரு உனக்கு மயக்க மருந்து கொடுத்து ஃபஸ்ட்டு உன் வாயை தைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவன் மாறன் சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து கண்மணி வந்து ஃபங்க்ஷனுக்கு மேலேருந்து இறங்கி வந்து அட்டன் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. அப்போ வந்து எல்லாம் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு கடைசியில் வந்து இந்த கையில் வந்து தாலி கயிறெல்லாம் கட்டி விடுவாங்கல்ல, வீட்டுக்கு ஒரு 4-5 லேடிஸ் எல்லாம் வந்திருக்காங்க. அவங்களுக்கு கையிலெல்லாம் தாலி கயிறு கட்டுற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒரு லேடிஸ் வந்து நாடி பிடிச்சி பார்க்குறவங்க, மாசமாக இருக்காங்களா இல்லையா அப்படின்னு செக் பண்ணுறவங்க ஒருத்தவங்க வந்திருக்காங்க. அவங்க வந்து வள்ளியோட ஆள். வள்ளி வந்து சொல்கிறாங்க, எப்படி வந்து கையில் வந்து கயிறு கட்ட வருவா, அப்போ நீ கயிறு கட்டுற மாதிரி அவளோட கையை பிடிச்சி நாடியை பிடிச்சி பார்த்துரு, அவள் வந்து மாசமாக இருக்காளா இல்லையான்னு எனக்கு தெரிஞ்சாகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி நான் பார்த்துட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவங்களும் உட்காந்துருக்காங்க. எல்லாத்துக்குமே கயிறு கட்டிட்டு வராங்க. அவங்களுக்கு வந்து கரெக்டாக கயிறு கட்டும்போது மட்டும் அவங்க மட்டும் அந்த கையில் வந்து நாடி பிடிச்சி பார்க்குற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் கண்டுபிடிச்சி அவங்க வந்து சொல்ல தான் போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன். அதோட பார்த்தீங்கன்னா அந்த எபிசோடை வந்து முடிச்சிடுறாங்க.